சந்திர பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. அதனால இந்த ராசிக்காரங்க இயற்கையிலே ஈர நெஞ்சத்துக்கு சொந்தக்காரங்க, ஒரு இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கும். மென்மையான குணம் படைச்சவங்களும் இவங்க தான். ரொம்ப சென்டிமெண்ட் பார்க்கக்கூடியவங்களும் இவங்க தான். ஆனா துணிஞ்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க பார்த்த வரைக்குமே, இவங்க மனசு இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு சில நேரம் ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது நடக்குமா நடக்காதான்னு இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். ஆனா துணிஞ்சு தைரியமா எல்லாத்துலயுமே தலைமை பொறுப்போடு செயல்பட்டு ஒரு காரியத்தை வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தாங்க. தெய்வ பக்தி சிறப்பா இருக்கும். பெரியவங்க மேல, சின்னவங்க பெரியவங்க எல்லார் மேலேயும் அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. சமுதாயத்து மேல ஒரு பயங்கிறது எப்போதுமே உங்களுக்கு நிறைஞ்சு கிடக்குன்னு சொல்லலாம். இந்த குணத்தாலே நல்ல நிலைக்கு வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ரொம்ப பெரிய தியாகிகள்னு சொல்லலாங்க. எதிரிக்கு கூட ஓடி வந்து உதவின்னு கேட்டுட்டா தாங்கிட்ட இல்லைனாலுமே மற்றவங்க கிட்ட வாங்கியாவது உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனாலே வாழ்க்கையில நிறைய ஏமாற்றம் சந்திக்கிறது உண்டு. ரொம்ப பாசக்காரங்க. பழகன பாசத்துக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. எந்த இடத்துலையும் குரலை ஒசத்தி பேசுறது கிடையாது. ஆனால் தான் கொண்டிருக்கக்கூடிய கருத்துல உறுதியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சொன்னா சொன்னது தாங்க, அதை மாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே இந்த ராசிக்காரங்க ரொம்ப மென்மையானவங்க தான். கோபம் அதிகமாக வராது. ஆனால் அடுத்தடுத்து கோபம் தூண்டிக்கிட்டே இருந்தா இவங்க கோபங்கிறது மற்றவங்களால தாங்க முடியாதுன்னு சொல்லலாங்க. அதாவது அடிச்சு உடைக்கிறது அடிதடியில் இருக்கிறதே கிடையாது. பேசாம ஒதுங்கிடுவாங்க. இவங்களுடைய மௌனம் மற்றவங்களும் ரொம்ப பாதிச்சிடும். இவங்களை புரிஞ்சுக்கிறது மற்றவங்களால முடியாதுங்க. ஆனால் இவங்களை புரிஞ்சுக்கிட்டா இவங்களை விட்டு யாருமே விலகி இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு இளவன மனசுக்கு சொந்தக்காரங்க, ரொம்ப ஒரு நல்ல நபர்கள்னு சொல்லலாங்க. விசுவாசம், உண்மை, வாய்மையோட இருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 12 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத ஒரு முறை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு தான் போங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இனி நீங்க செயல் வீரர்களா மாற போறீங்கன்னு சொல்லலாங்க. கடகராசி அன்பர்கள் நிறைய விஷயங்களை பொறுமை இழந்திருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல வரது வரட்டும் நீங்க துணிச்சலா இறங்க போறீங்க. இனி அற்புதமான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. நீங்க அடைய வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல கிடைக்க போகுது. பொறுமையோட மறு உருவமா இருந்த நீங்க கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த நேரம் பயன்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். சிந்தனையில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நல்ல எண்ணங்களை வளர்க்க பாருங்க. கண்டிப்பா நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்துல ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கும். உங்களுடைய பரந்த மனப்பான்மை, இந்த தாராள குணத்துக்காகவே இனி நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தெய்வ வழிபாடுகளை இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே மனசுல ஏகப்பட்ட பாதிப்புன்னு சொல்லலாங்க. கடவுளே இல்லைங்கிற அளவுக்கு இருக்கக்கூடியவங்க கூட தடைப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். குலதெய்வத்தோட ஒரு அனுகிரகம் இருந்துட்டாலே போதுங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் சாதகம் தான். ரொம்ப நெடுநாளைக்கு பின்னாடி நிறைவேறாம இருந்த வேண்டுதல்கள் எல்லாமே இந்த நேரம் நிறைவேற்ற பாருங்க. கண்டிப்பா அடுத்தடுத்து உங்களுக்கு சுப காரியங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட வீடு, வாகனம், யோகம் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தாய், தந்தை, சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே நீங்க கூடிய நேரமா இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுங்க. எல்லாருக்குமே எல்லா நேரமும் சாதகமா இருக்காது. ஆனா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல திட்டங்கள் சரியா வகுத்து செயல்பட்டீங்கன்னா, பணத்தை முறையா அந்த நேரம் பயன்படுத்தினீங்கன்னா, நல்ல முதலீட்டு மூலமா நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. வேலையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே செலவை குறைச்சு சேமிக்க பாருங்க, சிக்கனமா இருக்க முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா தேவையில்லாத பிரச்சனையை நீங்க மூக்க நுழைக்க கூடாது, நிதானமாக தான் நடந்துக்கணும். வேலை, வியாபாரம் இதெல்லாம் மட்டும் முழு கவனம் செலுத்த பாருங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் அப்படிதான். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக எடுத்தாலும் பரவாயில்ல, காலதாமதம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நீங்க நிதானமாக தான் செயல்பட்டாகணும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, ஆனால் கூடுதல் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதாவது கொஞ்சம் வெளியிடத்துல போறீங்கன்னா ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுத்துக்க பாருங்க. இந்த நேரம் இந்த விஷயத்துல கவனமாக இருந்துக்கணும். கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் வேண்டாம். எந்த விஷயமா இருந்தாலும் மனம் விட்டு பேச பாருங்க. கண்டிப்பா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக தான் கடகராசி நண்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. துணிச்சலா இருப்பீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே. முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எது வந்தாலும் வரட்டும் துணிச்சலா இருப்பீங்க. சந்திரனோட நகரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால ஒரு புத்துணர்ச்சிங்கிறது தன்னால் இருக்குங்க. இந்த நேரம் தொழில் எல்லாமே சிறப்பாக நடக்கும். நிலம் வாங்கி விற்கக்கூடியவங்க, இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. தாய் மாமா வழியில மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் சின்ன சங்கடம் வருங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க. உறவினர்கள்ங்கிறது ஒற்றுமைப்பாடுங்கிறது இந்த நேரத்தில் கொஞ்சம் நடந்துக்க மாட்டாங்க. உங்களை கோபத்தை தூண்டுற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. பொறுமையா இருக்க பாருங்க, விட்டு பிடிக்கிறது நல்லது. நினைச்ச காரியம் எல்லாமே நல்லபடியாக முடியும். கூடவே நண்பர்கள் இந்த நேரம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த நேரம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆன்லைன் வர்த்தகத்தில் மட்டும் கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் அதிகம் முதலீடு செய்கிறது வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் ஆரம்பத்தில் தடுமாற்றம் உண்டாகி பின்னாடி நல்லபடியாக முடியும். குடும்பத்தில் இந்த நேரம் மன நிம்மதியை கெடுத்துக்கிறது கெடுக்காமல் இருக்கிறது உங்கள் கையில தான். மூன்றாம் நபருடைய தலையிட்டு அனுமதிக்காதீங்க. மற்றவங்களுடைய கருத்து இந்த நேரம் நீங்கள் அப்படியே ஏற்றுக்கிறது வேண்டாம். கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. பெரும்பாலான கிரகம் அனுகூலமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் தன குடும்ப ராசிக்குரிய சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறதும் புதன் அவரோட இணைஞ்சிருக்கிறதும் ஓரளவு நல்ல பலன் தரும். வருகிற துன்பத்தை எல்லாமே தடுக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டுங்க. இந்த நேரம் ஆத்ம பலம் சிறப்பா இருக்குது. துன்பங்களை இந்த நேரம் உங்களுக்கு குறைஞ்சுதான் வரும். பொருளாதார நிலையில எந்த சிக்கலுமே இல்லை. தேவையான அளவு பண வருமானங்கிறது வந்துருன்னு சொல்லலாம். வெளிநாட்டு தொடர்பு, வேலை விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்குது. அதே சமயம் கவனமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அஷ்டமத்துல ராகு இருக்கிறார், கூடவே சனி அவரோட இணைஞ்சிருக்கிறாரு. போதா குறைக்கு செவ்வாய் ராசியில அமர்ந்து சனி ராகுவை பாக்குறது இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரே வரியில சொன்னோம்னா நீங்க ஒண்ணு நினைக்க வேற ஒண்ணுதான் நடக்கும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருங்க.
எச்சரிக்கையாக நடக்க பாருங்க. இந்த நேரம் காலகட்டம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் புதிய முயற்சி செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக தான் செயல்பட்டாகணும். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய முயற்சி செய்கிறீங்கன்னா கந்தவேல் முருகப்பெருமான ஒரு முறை நீங்கள் வணங்கி செய்ய பாருங்க. கண்டிப்பாக கவலைகள் எல்லாமே தெரிந்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்களை தொடர்ந்து பெற போறீங்கிறத பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதாவது முயற்சிக்கேற்ற பலன் தரக்கூடிய நேரம். சொல்வாக்கு உயர்ந்து வருங்க. உங்க பேச்சுக்கு தனி மதிப்பு மரியாதை இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கூட உங்க பேச்சை கேட்டு நடந்துருக்க மாட்டாங்க. இந்த வகையில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்ப நபர்களாக இருக்கட்டும், வெளியிடத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்க சொல்லுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கும். அந்தஸ்து உயர்ந்து வரும். படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கு சம்மந்தமே இல்லையேன்னு கவலைப்பட்டவங்க கூட இந்த நேரம் அனுபவ ரீதியாக நல்ல தொழில் வாய்ப்புகளை பெற போறீங்க. பேச்சை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் ரெட்டிப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். கையிருப்பு ஒரு தொகைங்கிறது கணிசமாக உயர்ந்து வரும். கற்பனை சக்தி சிறப்பாக இருக்கிறதால, எதிர்காலம் பற்றின சிந்தனை இந்த நேரம் இருக்கிறதால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. வீடு, மனம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த நேரம் சுலபமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தந்தை வழியில சந்திச்ச மனசாவு நீங்கும். தாயோட உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்யாத விஷயத்துக்காக வீண் பழி எல்லாமே சந்திச்சவங்களுக்கு அந்த மன சஞ்சலத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் குழம்பு இருப்பீங்க. இது நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு மனக்குழப்பத்தோடு இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை, பலவிதமான மாற்றத்தை நீங்களாவே கொண்டு வர போறீங்க. இதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. தாய் தந்தையோட ஆசை உங்களுக்கு கிடைக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். அதே மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு தீர்க்க முடியாத விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு பெரியவங்க மூலமாக தீர்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு சிலர் இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இழுபறியாக இருந்துட்டு வந்த குடும்ப சொத்து விவகாரங்கள் எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் சட்டத்தோட உதவி நாடினீங்கன்னா விரைவில் நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாங்க. இந்த நேரம் ஆயுள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்குது. ஆயுளின் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நேரம் தான். தொழில் பற்றின சிந்தனை, சுய முயற்சி எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆள் மனசுல சிந்தனை சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. கடனாலையும் நோயாலையும் வம்பு வழக்காலையும் பட்ட கஷ்டம் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாகும். திருமண சுபகாரியங்கள் எல்லாமே இதை பற்றி நீங்கள் பேசலாம். தாய் தந்தை வழி உறவு வகையில் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு அனுசரணையான தன்மை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாக போகுது. குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த சலசலப்பை குறையக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். புதிய முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் தாராளமாக செய்யலாம். வீட்டில் புது புது விஷயங்களை வாங்கி வைக்க போறீங்க. வீட்டுக்கு தேவையான விஷயங்களை அதிகமாக ஏற்படுத்த போறீங்க. இந்த நேரம் சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு நீங்கள் கண்ட கனவு நனவாகும். அதற்குண்டான முயற்சி செய்யலாம்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லபடியாக தான் இருக்குது. குழந்தைகளோட நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் பாருங்க. இருந்தாலும் குழந்தைகளால் நல்ல பலனை தான் பெறுவீங்க.
ஒரு முறை நீங்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் குளத்துக்கு நீங்கள் மீனுக்கு பொறி வாங்கி போட பாருங்க. வயசானவங்களா இருந்தால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் உங்களால் முடிஞ்ச பொருள் உதவி மற்றவங்களுக்கு செய்கிறது நல்லது. இதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.